Sattam Pesalam Vaanga நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் சரவணன் வழக்கறிஞர். மாநில தகவல் ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை அடிப்படையாக வச்சு மூன்று பாகங்களாக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. முதலாவதாக தகவல் அறியும் உரிமை சட்ட இரண்டாம் மேல்முறையீட்டு மனு. அதாவது நம்ம வந்து மாநில தகவல் ஆணையத்துக்கு ஒரு மேல்முறையீடு பண்ணுவோம். முதல்ல பொது தகவல் அலுவலருக்கு அனுப்புவோம், அதுக்கப்புறம் முதலாம் மேல்முறையீடு பண்ணுவோம், அதுக்கப்புறம் இரண்டாம் மேல்முறையீடு வந்து மாநில தகவல் ஆணையத்துக்கு பண்ணுவோம். அந்த மாநில தகவல் ஆணையத்துக்கு பண்ணுற மனு எப்படின்னா, இப்போ நாமளே அதை எழுதி அனுப்புவோம். ஆனால் இப்போ இப்படித்தான் எழுதணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஃபார்மேட் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஃபார்மேட்டை எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ஃபார்மேட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அனுப்பலை அப்படின்னா நாங்கள் திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மூன்று ஃபார்மேட்டு, அதாவது ஒன்று வந்து மாநில தகவல் ஆணையத்துக்கு நம்ம மனு அனுப்புறது, இன்னொன்று புகார் மனு அனுப்புறது. பொது தகவல் அலுவலர் வந்து நமக்கு தகவல் தரலை அப்படின்னா புகார் மனு எப்படி அனுப்புறது அப்படிங்கிறத பற்றி, இன்னொன்று வந்து மாநில தகவல் ஆணையம் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த ஆர்டரை நிறைவேற்றாமல் இருந்தால் அதுக்கு ஒரு மனு கொடுப்போம் நம்ம. அந்த மனு எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பற்றி பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நாம் மாநில தகவல் ஆணையத்துக்கு இரண்டாம் மேல்முறையீடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு தகவல் ஆணையம் முன்பாக அப்படின்னு டைட்டில் போட்டிருக்காங்க. தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு மூணின் கீழ் இரண்டாம் மேல்முறையீட்டு மனு அப்படின்னு போட்டிருக்காங்க. உரிய நகல்களுடன் தாக்கல் செய்கிறேன். இது வந்து ஜெராக்ஸ் எல்லாமே நான் வச்சிருக்கேன், இதுக்குள்ள ஜெராக்ஸ் எல்லாமே நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. அது குறித்த விவரங்கள் பின்வருமாறு. மேல்முறையீட்டாளர் விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி கட்டம் போட்டு அது தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பெயருக்கு பக்கத்தில் ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்டார் இருந்தால் அதை வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது அர்த்தம். உங்களோட பெயரை வந்து அந்த கட்டத்துக்கு நேராக உள்ள கட்டத்தில் பெயரை எழுதிருங்க. அதுக்கு அடுத்த கட்டத்தில் தந்தை, கணவர், காப்பாளர் பெயர் அப்படின்னு போட்டு அதில் வந்து உங்களுக்கு ஆணாக இருந்தால் தந்தை பெயர், பெண்ணாக இருந்தால் கணவர் பெயர், சில பேர் கார்டியன்ஷிப் இருந்துச்சு அப்படின்னா கார்டியனாக இருந்தாங்கன்னா கார்டியன் பெயர். அலைபேசி எண் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக உங்களோட செல் நம்பர் எழுதணும். ஓகேங்களா? மின் அஞ்சல் அப்படின்னு போட்டிருக்க இடத்துல உங்களோட இமெயில் ஐடியை போடுங்க. பாலினம் அப்படிங்கிறதுல ஆனா பெண்ணா அப்படின்னு எழுதிருவீங்க. பிறந்த தேதி அண்ட் வயது அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களோட வயது என்னவோ அதையும் அண்டு போட்டு போட்டுருங்க. நாடு இந்தியா, மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் உங்களோட மாவட்டத்தை போட்டுருங்க. முகவரிங்கிறதுல அந்த கட்டத்தில் உங்களோட முழு முகவரி, இந்த கா ஏற்கனவே நீங்கள் வந்து முதலாம் மேல்முறையீடு பண்ணியிருப்பீங்க, பொது தகவல் அலுவலருக்கு அனுப்பியிருப்பீங்க, அதில் என்ன முகவரி இருக்கோ அந்த முழு முகவரியை அப்படியே அதில் எழுதிடணும். அதுக்கடுத்து தகவல் பெறும் உரிமை சட்டம் ஆறு ஒன்னின் படி மனுவின் விவரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொது தகவல் அலுவலருக்கு நம்ம வந்து மனு கொடுத்துருப்போம் முத முத, அந்த மனுவை பற்றிய விவரம் அடுத்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பொது தகவல் அலுவலருக்கு மனு அளித்த நாள் எதுவோ அதை வந்து இந்த கட்டத்தில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பொது தகவல் அலுவலரின் விவரம் அப்படின்னா நீங்கள் வந்து யாருக்கு அனுப்புனீங்க, பொது தகவல் அலுவலர் யார், அதாவது வட்டாட்சியரா, தலைமையிடத்து துணை வட்டாட்சியரா, இல்லை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அலுவலரோட விவரத்தை நீங்கள் இதில் எழுதணும். அதுக்கப்புறம் பிரிவு ஆறு ஒன்னின் கீழ் பொது தகவல் அலுவலருக்கு அளித்த மனுவின் நகல் இணைக்கவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு நேர இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதிருங்க. அதுக்கடுத்து பிரிவு ஆறு ஒன்னின் கீழ் அளித்த மனுவிற்கு பொது தகவல் அலுவலரால் பதில் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது வழங்கப்பட்டிருந்தால் ஆமன் போடுங்க, சுத்தமாக பதிலே கொடுக்கல அப்படின்னா இல்லைன்னு போட்டுருங்க. பதில் வந்து எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம ஒரு தகவல் கேட்டிருப்போம், அவங்க ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க, அல்லது ஒரு நாலு தகவல் மட்டும் கொடுத்துட்டு மிச்சம் உள்ளதை கொடுத்துருக்க மாட்டாங்க, அல்லது ஏதாவது ஒன்றை கொடுத்துட்டு மிச்சம் உள்ளதை பூராமே தவிர்த்திருப்பாங்க. இந்த மாதிரி தகவல் வந்து பாதி தகவலாவோ அல்லது நமக்கு திருப்தி இல்லாத தகவலாவோ இருந்தால் நீங்கள் வந்து பதில் வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுல ஆமன் போட்டுருங்க. சுத்தமாகவே பதில் தரல அப்படின்னா இல்லைன்னு போட்டுருங்க. ஆம் எனில் நகல் இணைக்கவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இணைக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை உங்களுக்கு அவங்க வந்து பதில் கொடுத்து அந்த பதிலில் உங்களுக்கு வந்து திருப்தி இல்லை அப்படின்னா அந்த நகலை நீங்கள் இணைச்சிருங்க, இணைக்கப்பட்டுள்ளதுன்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் அளித்த மனுவானது சட்டப்பிரிவு ஆறு மூணின் கீழ் பிற பொது தகவல் அலுவலருக்கு மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பொது தகவல் அலுவலருக்கு கொடுத்து அது இல்லை அப்படின்னு சொல்லி மாற்றி உங்களுக்கு ஒரு நகல் அனுப்புவாங்க. நீங்கள் வந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க, ஆனால் நான் பொது தகவல் அலுவலர் இல்லை, இவர் தான் பொது தகவல் அலுவலர் என்ற விவரம் தங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கொடுத்துருந்தா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. ஆம் எனில் நகல் இணைக்கவும் போட்டிருக்காங்க, இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போடுங்க. பிற புதிய பொது தகவல் அலுவலரின் விவரம் அப்படி மாற்றி இருந்தா அந்த மாற்றப்பட்டுள்ள பொது தகவல் அலுவலர் யார் அப்படிங்கிறத நீங்க போடணும். அதுக்கப்புறம் பிரிவு ஆறு மூணின் கீழ் மாறுதல் செய்யப்பட்ட மனுவிற்கு பொது தகவல் அலுவலரால் பதில் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா, அதாவது அந்த பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு பதில் கொடுத்திருந்தா நீங்க ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டு விட்டுருங்க. ஆம்னா அந்த நகல் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டுருங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா தகவல் கொடுத்து நமக்கு திருப்தி இல்லைன்னா தான், சுத்தமாகவே தகவலே கொடுக்கல அப்படின்னா இல்லைன்னு போட்டுருங்க. பதில் அளிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுல உங்களுக்கு திருப்தி இல்லாத பதிலாக இருந்தால் கூட, அல்லது ஒரு நாலு கேள்விக்கு அல்லது ஒரு ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லியிருந்தா கூட பதில் அளிக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டுருங்க. இதில் பின்னாடி நம்ம அதுக்குள்ள விவரத்தை சொல்லிக்கலாம். அடுத்து ரெண்டாவது சாப்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் பத்தொன்பது ஒன்னின் படி முதல் மேல்முறையீட்டு மனுவின் விவரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம அடுத்து இது வரைக்கும் பொது தகவல் அலுவலர் பற்றிய விவரம் சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து முதல் மேல்முறையீட்டு மனுவின் விவரம் கேட்குறாங்க. பிரிவு பத்தொன்பது ஒன்னின் கீழ் முதல் மேல்முறையீட்டு அலுவலருக்கு அளித்த மனு நாள், நீங்கள் எந்த தேதியில் ஃபர்ஸ்ட் அப்பீல் பண்ணீங்க அப்படிங்கிறத போட்டுறணும். அந்த முதல் மேல்முறையீட்டு அலுவலர் யாருக்கு பண்ணீங்க அப்படிங்கிறத அதில் எழுதிடணும். அடுத்து மேல்முறையீட்டு மனுவின் நகல் இணைக்கவும், இணைப்பு நகல் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டுருங்க. பிரிவு பத்தொன்பது ஒன்னின் கீழ் மேல்முறையீடு செய்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுல தான் இதில் தான் நம்ம தெளிவாக சொல்லணும். அதாவது தகவல் கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னா அதுக்கு நேராக டிக் அடிங்க. கிடைக்கப்பெற்ற தகவல் திருப்திகரமாக இல்லை அப்படின்னா அதுக்கு நேர, கிடைக்கப்பெற்ற தகவல் முழுமையானதாக இல்லை அப்படின்னா அதுக்கு நேர, கிடைக்கப்பெற்ற தகவல் சரியானதாக இல்லை அப்படின்னா அதுக்கு நேர. உங்களுக்கு என்ன தகவல் கிடைச்சு அது சரியாக வரலையோ அதுக்கு நேராக டிக் அடிச்சிருங்க. பிரிவு பத்தொம்போது ஒன்றின் கீழ் முதல் மேல்முறையீடு அளித்த மனுவிற்கு மேல்முறையீட்டு அலுவலரால் பதில் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. ஆமெனில் நகல் இணைக்கவும் கேட்டிருக்காங்க. நகல் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டுருங்க. இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு மட்டும் போட்டால் போதும். பொது தகவல் அலுவலரிடமிருந்து தகவல் கிடைக்கப்பெறவில்லைன்னா அதுக்கு நேர டிக்கு, கிடைக்கப்பெற்ற தகவல் திருப்திகரமாக இல்லைன்னா அதுக்கு நேர டிக்கு, கிடைக்கப்பெற்ற தகவல் முழுமையானதாக இல்லை அப்படின்னா அதுக்கு நேர டிக்கு, கிடைக்கப்பெற்ற தகவல் சரியானதாக இல்லை அப்படின்னா அதுக்கு நேர டிக்கு. ஆனால் தகவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ வந்து பத்தொம்போதின் கீழ் முதல் மேல்முறையீடு அளித்த மனுவிற்கு மேல்முறையீட்டு அலுவலரால் பதில் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா அந்த என்ன வழங்கப்பட்டுள்ளதோ அதை போட்டுருங்க. டைரக்ஷன் கூட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த நா இத்தனை நாளைக்குள்ள நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் கூட கொடுத்துருப்பாங்க பொது தகவல் அலுவலருக்கு. அப்படி இருந்தால் ஆம்னே போட்டுருங்க. இணைக்கப்பட்டுள்ளதுன்னா இணைக்கப்பட்டுள்ளதுன்னு மனு இணைக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டுருங்க. அடுத்து பத்தொம்போது மூணின் கீழ் இரண்டாம் மேல்முறையீடு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இரண்டாம் மேல்முறையீடு நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது ஏற்கனவே பத்தொம்போது ஒன்றில் முதலாம் மேல்முறையீடு பண்ணுறீங்கல்ல, அதுக்கு என்னென்ன ரீசனோ அதே மாதிரி தான் இதில் வந்து பொது தகவல் அலுவலரிடமிருந்து பார் முதல் மேல்முறையீட்டு அலுவலரிடமிருந்து தகவல் கிடைக்கப்பெறவில்லை, கிடைக்கப்பட்ட தகவல் திருப்திகரமாக இல்லை, கிடைக்கப்பட்ட தகவல் முழுமையானதாக இல்லை, கிடைக்கப்பட்ட தகவல் சரியானதாக இல்லை. இதில் எது சரியோ உங்களுக்கு அதுக்கு நேரம் டிக் அடிச்சுங்க. மனுதார் மேல்முறையீட்டிற்கான காரணம் தேவைப்படின்னு ஒரு நல்ல ஒரு காலம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் தெளிவாக எழுதணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது வந்து ஒரு நான் கேட்டதுக்கு வந்து நான் இந்த மாதிரி கேட்டிருந்தேன், ஆனால் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க, அல்லது நான் கேட்ட கேள்விகளில் ஒரு நான்கு கேள்விகள் மட்டும்தான் பதில் சொல்லியிருந்தாங்க, அல்லது இரண்டு கேள்விகளுக்கு மட்டும்தான் பதில் சொல்லியிருந்தாங்க, அல்லது ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லியிருந்தாங்க, அதனால நான் வந்து மேல்முறையீடு பண்ணுறேன் அப்படிங்கிறத இதில் தெளிவாக எழுதிக்கிங்க. மற்றபடி விண்ணப்பதாரராகிய நான் அந்த உறுதிமொழிங்கிறதுல விண்ணப்பதாரராகிய நான் உங்கள் பேர், தகப்பனார் பேர், கணவர் பேர், அதை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. மற்ற எல்லாமே அதில் உள்ளது தான். இடம்ல உங்களோட ஊர், தேதி, அன்னைக்கு தேதியில் போட்டுருங்க. கையெழுத்தை போட்டு நீங்கள் அனுப்பி விட்டுறலாம். நன்றி நண்பர்களே.